இன்றைய வேத வசனம் யோவான் 1:14. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேறானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. ஆமேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்ற வார்த்தையின்படி ஆதியிலே தேவனோடும் தேவனாகவும் இருந்த வார்த்தையாகிய நம் கிறிஸ்து மாம்சத்திலே பிறந்தார். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்து இறுதியாக தேவனுக்குள் மகிமைப்பட்டார். ஏனெனில் மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படி ஆனார். அன்றியும் அவர் மாம்சத்தில் தோன்றினதினாலே நாம் ஆவியின் வாழ்க்கையை உணர்ந்து வாழ்கிறோம். மாம்சத்திலும் மரண பயத்திலும் வாழ்ந்த எங்களுக்காக மாம்சத்தில் தோன்றி மரணத்தை வென்று ஆவியின் வாழ்க்கையை எங்களுக்கு அளித்த எங்கள் அன்பான வார்த்தையாகிய கிறிஸ்துவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.